ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இந்தியா ஸ்ரீலங்கா விளையாடிய 3வது ODI போட்டியை பற்றி பார்க்கலாம். இந்திய அணியில 2 மாற்றங்கள் செய்யப்பட்டு இருந்துச்சுங்க. KL ராகுலுக்கு பதிலாக ரிஷப் பண்டும் ஹர்தீப் சிங்க்கு பதிலாக ரியான் பராக்கும் வந்திருந்தாங்கங்க. டாஸை ஜெயிச்ச ஸ்ரீலங்கா அணி பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. பத்தும் நிசங்காவும் அவிஸ்கா பெர்னாண்டோவும் ஓப்பனிங் இறங்கினாங்க. நிசங்கா கொஞ்சம் பொறுமையாட அவிஸ்கா பெர்னாண்டோ பாலுக்கு பால் ரன் அடிச்சு ஸ்ரீலங்கா ஸ்கோரை உயர்த்தினாருங்க. இந்த ஓப்பனிங் ஜோடி சிறப்பான பார்ட்னர்ஷிப் அமைச்சு ஸ்ரீலங்காவுக்கு நல்ல தொடக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. 65 பால்ல 45 ரன் அடிச்ச நிசாங்கா அக்சர் பட்டேல் பந்தில் ரிஷப் பண்ட் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாருங்க. இந்த ஓப்பனிங் ஜோடி முதல் விக்கெட்டுக்கு 89 ரன்களை சேர்த்தாங்க. அடுத்து வந்த குசல் மெண்டிஸ் பெர்னாண்டோ கூட பார்ட்னர்ஷிப்போட ஸ்ரீலங்கா தொடர்ந்து ரன்களை எடுக்க ஆரம்பிச்சாங்க. பெர்னாண்டோ 96 ரன் எடுத்திருந்தப்ப ரியான் பராக் பந்தில் LBW முறையில அவுட் ஆனாருங்க. இதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா அணி விக்கெட் சரிவை சந்திச்சாலும் குசல் மெண்டிஸ் நிலைச்சாடி ஸ்ரீலங்கா ஸ்கோரை உயர்த்தினாருங்க. அவரு 59 ரன் எடுத்து குல்தீப் யாதவ் பந்தில் அவுட் ஆனாருங்க. ஸ்ரீலங்கா 50 ஓவர்ல 7 விக்கெட் இழப்புக்கு 248 ரன்கள் எடுத்தாங்க. இந்திய தரப்புல ரியான் பராக் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினாருங்க. இந்த மேட்ச்ல முகமது சிராஜோட பவுலிங்கு எடுபடலைங்க. அவரு 9 ஓவர்ல 78 ரன்களை கொடுத்திருந்தாருங்க. மேட்சை ஜெயிச்சாதான் தொடர சமன் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமையில ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் ஓப்பனிங் இறங்கினாங்க. ரோஹித் சர்மா வழக்கம் போல அதிரடியா ஆடினாருங்க. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா சுப்மன் கில் ரொம்ப நிதானம் காட்டினாருங்க. அவரு 14 பால்ல 6 ரன்கள் அடிச்சு அசிதா பெர்னாண்டோ பந்துல போல்டாகி வெளியேறினாருங்க. அடுத்து ரோஹித் சர்மாவும் 20 பால்ல 35 ரன் அடிச்சு துனித் வல்லகே பந்துல குசல் மெண்டிஸ்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாருங்க. இதுக்கு மேல இந்தியாவோட விக்கெட்டு வழக்கம் போல சரிய ஆரம்பிச்சதுங்க. ரிஷப் பண்ட், விராட் கோலி, அக்சர் பட்டேல், ஸ்ரேயஸ் ஐயர், ரியான் பராக், சிவம் டுபேன்னு இந்தியா வரிசையா விக்கெட்டுகளை இழந்தாங்க. ஸ்ரீலங்கன் ஸ்பின்னர்ஸ்களுக்கு இந்திய பேட்ஸ்மேன்களால பதில் சொல்ல முடியலங்க. கடைசியா வாஷிங்டன் சுந்தர் மட்டும் கொஞ்சம் அடிச்சாடி 25 பால்ல 30 ரன் எடுத்து அவரும் அவுட் ஆனாருங்க. இந்தியா 26.1 ஓவர்ல 138 ரன்னுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 110 ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவுனாங்க. ஸ்ரீலங்கா தரப்புல துனித் வலாகே 5 விக்கெட்டுகளை கைப்பற்றினாருங்க. இந்த வெற்றியின் மூலம் ஸ்ரீலங்கா 2-0 அப்படின்னு தொடர கைப்பற்றி இருக்காங்க. ஸ்ரீலங்கன் அணி 27 வருடங்களுக்கு பிறகு இந்தியாவுடனான தொடரை கைப்பற்றி இருக்காங்க. இந்திய அணி பவுலிங்கை பொறுத்த மட்டும் ரோஹித் சர்மா ரன்னு போற முகமது சிராஜ்க்கு தொடர்ந்து ஓவர் கொடுத்தாருங்க. ஆனா 4 ஓவர்ல 9 ரன்கள் மட்டுமே கொடுத்த சிவம் டுவேவுக்கு அதுக்கு மேல ஓவர் கொடுக்கலங்க. அதே போல 8 ஓவர்ல 29 ரன்களை மட்டுமே கொடுத்த வாஷிங்டன் சுந்தருக்கும் ஓவர் கம்ப்ளீட் பண்ணலங்க. ரியான் பராக் 3 விக்கெட்டுகளை கைப்பற்றின போதும் அவர் 9 ஓவர்ல 54 ரன்களை கொடுத்திருந்தாரு. அதாவது ஓவருக்கு சராசரியா 6 ரன்கள். இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் 6 ரன்கள்ங்கிறது அதிகம்தாங்க. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா நல்ல பந்துகளை மட்டும் ஆடினாங்க. சிறப்பான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை அமைச்சாங்க. எந்த தேவையில்லாத ஷாட்டுகளோ அஜாக்கிரதையான ஷாட்டுகளோ ஆடல. முடிஞ்ச வரைக்கும் விக்கெட் சரிவை தவிர்க்க கவனமா ஆடினாங்க.
அப்படியே இந்தியா பக்கம் பார்த்தா நல்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை அமைக்கல. சுப்மன் கில் ஒரு புவரான ஷாட் ஆடி போல்ட் ஆனாரு. அப்புறம் ரோஹித் சர்மா இந்த சீரீஸ் ஃபுல்லாவே நல்லா ஆடி இருந்தா கூட இந்த மேட்ச்ல கொஞ்சம் சீக்கிரமாவே அவுட் ஆயிட்டாரு. பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்களும் நிலைச்சு ஆடாம ஒரு சிலர் அடிச்சாட போய் விக்கெட்டுகளை விட்டுட்டாங்க. ரோஹித் சர்மா தன்னோட அதிரடிக்கு பதிலாக பொறுமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 100 150 ரன்கள் அடிச்சா அது இந்திய அணிக்கு இன்னும் உபயோகமா இருக்குங்க. ஏன்னா 30 பால் ஆடி 50 ரன் அடிச்சு அவுட் ஆகிறத விட 130 180 பால் ஆடி 100 150 ரன் அடிச்சு கொடுக்கறது இன்னும் பெட்டரா இருக்குங்க. இன்னும் சொல்ல போனா கடைசி வரைக்கும் நிலைச்சு ஆட முயற்சி பண்ணியிருக்கலாங்க. ஏன்னா அவரை தவிர்த்து பின்னால் வரும் பேட்ஸ்மேன்கள் தடுமாறுறது இதுக்கு முன்னாடி 2 ஓடிகள்லயே தெளிவா தெரியுது. அண்ட் இந்திய பேட்ஸ்மேன்கள் ஸ்பின் பவுலிங்க்கு எதிராக பேட்டிங்கை கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி மக்களே.